மினி, நான் சொல்றதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணினா ஈஸியாக cycle ஓட்டிடலாம். முதல்ல உன்னோட ரெண்டு கையையும் ஹேண்ட்பேர்ல வச்சுக்கோ. மெதுவா இரு, ஓட்டாத. முதல்ல ரெண்டு கையையும் ஹேண்ட்பேர்ல வச்சுட்டு நேரா பார்த்து வண்டி ஓட்டணும், சரியா? சைட்ல எல்லாம் பார்க்க கூடாது, நேரா பார்த்து வண்டி ஓட்டு பார்க்கலாம்.
ஆ, எனக்கு தெரிஞ்சிருச்சு ரெனி. இப்ப பாரு எப்படி ஓட்டுறேன்னு. ஆ! அச்சச்சோ, ஏய் என்ன விழுந்துட்டேன். எந்திரி, சீக்கிரம் எந்திரி.
உனக்கு இப்படி சொல்லி கொடுத்தாலாம் புரியாது. அதனால நான் முதல்ல ஓட்டி காமிக்கிறேன், அதை பார்த்துட்டு அப்படியே நீ ஓட்டு, சரியா? இங்க பாரு, ஹேண்ட் பேர் இந்த மாதிரிலாம் ஆட்டக்கூடாது. நேரா பார்த்துட்டு வண்டியை மெதுவா ஓட்டணும். கீழே காலில் இருக்கு பாரு ரெண்டு பெடல், அதை அமுக்குனாதான் வண்டி போகும். அதை அமுக்காம சும்மா நின்றுட்டே இருந்தீங்கன்னா வண்டி ஓடாது. சரி ரெனி, இனிமே நான் அப்படியே ஓட்டிடுறேன். ஏய் ரெனி, நீ மட்டும் நல்லா ஓட்டுற, எனக்கு மட்டும் ஒழுங்காவே சொல்லி கொடுக்க மாட்டேங்கிற. அடிப்பாவி, நான் உனக்கு நல்லா தானே சொல்லி கொடுக்குறேன். இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்ற?
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், சைக்கிளை கொஞ்சம் நிப்பாட்டு. நான் சைக்கிளுக்கு பின்னாடி வந்து உட்காந்துக்கிறேன். அப்பதான் நீ எப்படி ஓட்டுறேன்னு நான் பார்க்க முடியும். ஆ, நீ எப்படி ஓட்டுறேன்னு பார்த்துட்டேன்னு வச்சுக்கோவேன், நான் கரெக்டா ஓட்டிடுவேன். அதுக்கப்புறம் நீ சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே இல்ல.
மினி உட்காந்துட்டியா? இங்க பாரு, நமக்கு முன்னாடி யாராவது ஆள் வந்தாங்கன்னா இது மாதிரி பெல் அடிக்கணும். சைக்கிள்ல பெல் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பெல்லை அடிக்கணும். இப்ப பாரு, ஸ்பீட் பிரேக்கர் போகும்போது மெதுவா ஏறணும், சரியா? ஏய் வண்டி ஆட்டாத, என்ன பண்ற?
ஏய் ரெனி, நான் ஒண்ணும் ஆட்டல. இங்க பாரு, இந்த சீட்ல இடமே பத்தல. நீ அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காந்தீனா நானும் உன் சீட்லயே உட்காந்துருவேன்.
என்னது, என் சீட்ல நீ உட்கார போறியா? ஏய் வண்டி ஆட்டாத மினி, ஷேக் ஆகுது. ஐயோ!
அடி பாவி, உனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியல, இதுல என்னையும் கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்துட்டோம். என் காலெல்லாம் அடிபட்டுச்சு. ஐயோ அம்மாட்ட வா, உனக்கு சொல்லி தர்றேன் பாரு இன்னைக்கு.
வண்டியை நல்லா ஆட்டு ஆட்டுன்னு தள்ளி விட்டுட்டு பேசுறத பாரு. உனக்கு போய் cycle ஓட்ட சொல்லி கொடுத்தேன் பாரு, என்னைய சொல்லணும். ச்சே, அச்சச்சோ, புது cycle என்னாச்சுன்னு தெரியலையே. சரி எடுத்து பார்ப்போம். ஒன்றும் பெருசா டேமேஜ் எதுவும் இருக்க மாதிரி தெரியல. இந்த ஹேண்ட்பர் மட்டும் கொஞ்சம் வளைஞ்சிருக்கு, அதை கரெக்டாக டைட் பண்ணோன்னா சரியாயிரும். சரி ஓகே, நல்ல வேலைப்பா, சைக்கிளுக்கு எதுவும் ஆகலை.
ஏய் ரெனி, நீ முதல்ல cycle நல்லா ஓட்ட கத்துக்கோ, அதுக்கப்புறம் வேற யாருக்காவது சொல்லி கொடுக்கலாம்.
ஒரு cycle கூட ஓட்ட தெரியல, நீலாம் வந்து என்னைய ஓட்டிட்டு இருக்க. இதெல்லாம் கால கொடுமை, என்ன பண்றது? ஏய் அங்க பாருங்கப்பா, மினி ரெனியும் cycle வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏய் அந்த சைக்கிளை பாத்தியா, பிங்க் கலர்ல கியூட்டா அழகா இருக்குல்ல. ஏய் நம்ம வீடு பக்கத்துல புதுசா ஒரு பாட்டி கடை திறந்திருக்காங்கப்பா, அங்க போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஏய் ஆமாப்பா, நம்மளும் கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்டுலாம் ரொம்ப நாள் ஆச்சு. அப்ப வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் வாங்கி சாப்பிடலாம். காசுக்கு என்ன பண்றது, என்கிட்டலாம் சுத்தமா காசே இல்லப்பா. ரெட் ரோஸ், ரியா, யாராவது ஒரு ஆள் இங்க வாங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
பக்கத்துல புதுசா யாரோ கடை வந்திருக்கான், அங்க போய் ஒரு பெருங்காயத்தூள் டப்பா அது மட்டும் போதும், வாங்கிட்டு வந்துறியா?
அட போங்கம்மா, உங்களுக்கு இதே வேலையா போச்சு, நான்லாம் கடைக்கு போக முடியாது.
என்ன விளாடுறியா? அடுப்புல சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கு, இல்லாட்டி நானே போயிருவேன். இந்தா மிச்ச காசுல நீ ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கோ, சீக்கிரம் போய் பெருங்காயத்தூள் வாங்கிட்டு வா. ஏய் ரெட் ரோஸ், காசு வாங்கிக்கப்போ, நம்ம போய் வாங்கிட்டு வரலாம். சரிங்கம்மா கொடுங்க. ஏய் சைக்கிள்ல வந்து உட்காருப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போலாம். ரெட் ரோஸ் உட்காந்துட்டியா? வேற யாராவது உட்காரலாம், இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கு. யாருப்பா வர்றீங்க?
ஏய் நான் வர்றேன். நான் வந்து பின்னாடி உட்காந்துக்கிறேன். ரெட் ரோஸ் பின்னாடி நான் உட்காந்துக்கிறேன்.
ஏய் ரெனி, நானும் வர்றேன்ப்பா. உன் சீட்டுக்கு பின்னாடி தான் கொஞ்சம் இடம் இருக்குல்ல, அங்கே நான் வந்து உட்காந்துக்கிறேன். எது, ஏன் சீட்டுக்கு பின்னாடியா? அப்புறம் நான் எங்க உட்கார்றது? ஏ ஹனி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இவங்களை போய் விட்டுட்டு ஒரு ட்ரிப்பு விட்டுட்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து உங்க எல்லாரையும் இன்னொரு ட்ரிப்பு கூட்டிட்டு போறேன், சரியா? முதல்ல நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஏய் இந்த சைக்கிள்ல போனா நல்லா காத்தடிக்குதுல, சூப்பரா இருக்கு. ஏய் இங்க பாருப்பா, இதுதான் அந்த கடையா? இதுதான் அந்த பாட்டி கடையா? ஏய் இங்க பாருப்பா, நிறைய வந்திருக்கு. நிறைய சிப்ஸ் பாக்கெட்டு, ஜூஸ், அது இதுன்னு நிறைய இருக்குல்ல இந்த கடையில.
ஏ ஆமா, டூத் பேஸ்ட், சோப்பு, சீப்பு, கண்ணாடின்னு எல்லாமே இருக்கு. அப்போ நம்ம மளிகை ஜாமான் வாங்க கூட எங்கேயும் போக தேவையில்ல, இந்த கடைக்கே வந்துடலாம். சரி சரி, கடைக்கு வந்தாச்சுல, இறங்குங்க. இப்படி எவ்வளோ நேரம் பார்த்துட்டே இருப்பீங்க? கடையில போய் என்னென்ன வாங்கணும்னு கரெக்டாக முடிவெடுங்க. நான் போய் சைக்கிளை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். எங்கே பார்க் பண்ணலாம்? ஆ, அந்த காம்பவுண்ட் வாலுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கு, அங்கேயே போய் பார்க் பண்ணிடலாம். கடைக்கார பாட்டி, என் சைக்கிளை இங்கே வச்சிருக்கேன், ஒன்றும் தொலைஞ்சு போயிடாதுல்ல? ஆ வச்சுக்க பாப்பா. பாட்டி நான் இருக்கேன்ல, எனக்கு தெரியாம எப்படி தொலைஞ்சு போகும்? நம்ம கடைக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டமே வந்திருக்கு. இத்தனை பிள்ளைங்க வந்திருக்காங்க. என்ன இந்த ரெண்டு பிள்ளைங்க கடைக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க? ஏ பிள்ளைங்க, இப்படி கடைக்கு முன்னாடி நின்னீங்கன்னா வேற யாராவது வந்தா கடை இருக்கிறது எப்படி தெரியும்? தள்ளி அங்கிட்டு நகண்டு போய் நில்லுங்க. கடைக்கு முன்னாடி எவ்வளோ சோப்பெல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏய் வாடி, அங்கிட்டு போய் நிப்போம். இந்த பாட்டி ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க.
சொல்லுங்க பிள்ளைங்களா, உங்க எல்லாருக்கும் என்ன வேணும்? பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ கோடை விடுமுறை விட்டுட்டாங்கல்ல, அதனால எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கணும்னு தான் இம்புட்டு சிப்ஸ் பாக்கெட்டை எங்கள் கடையில் இறக்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சிப்ஸ் பாக்கெட்டு? இதுதான் இருக்கிறதுலையே பெரிய சிப்ஸ் பாக்கெட்டு. ஆ ஞாபகம் வந்துருச்சு, ஜம்போ பாக்கெட்டாம்ல. ஜம்போனா நல்லா பெருசாக இருக்கும், பேக்கெட் தான் பெருசாக இருக்கும், ஆனால் உள்ளே இருக்க சிப்ஸு சின்னதாக தான் இருக்கும். இங்கே பாருங்களா, கராரு ட்விஸ்டிஸ்னு என்னென்னமோ சொன்னால் அந்த பேர்லாம் வாயிலேயே நுழைய மாட்டேங்குது. இங்கே பாரு, பிண்டல் போட்ட மாதிரி இருக்குது இந்த சிப்ஸு, அதுதான் எனக்கு தெரியும். வேற இந்த இது ஒரு மஞ்சள் கலரில் இருக்கு பாரு, அது வந்து நூடுல்ஸ் சிப்ஸு. இது வந்து பிரியாணி ஆம்ல. இப்போது இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்குது, அதனால் பிரியாணி மசாலா போட்டு இந்த சிப்ஸு பண்ணியிருக்காங்களாம். அதே மாதிரியே இங்கே பார்த்தீங்களா ரோஸ் கலரில் பஃப்கானு, அதுவும் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா கூல்ட்ரிங்க்ஸ் மிட்டாயி, இதுலேயும் மூணு ஃப்ளேவர் இருக்குது. ஒன்று அது என்ன திராட்சையாக கிரேப்ஸ் ஃப்ளேவராம்ல, அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஃப்ளேவரு, அதுக்கப்புறம் இங்கே பச்சை கலரில் இருக்குது பாரு, அது வந்து லெமன் சோடா ஃப்ளேவரு. இந்த முட்டாயை நீங்கள் பாட்டுக்கு கூல் ட்ரிங்க்ஸ்னு நினச்சிட்டு மொடக்கு மொடக்குன்னு குடிச்சிடக்கூடாது. இங்கே பார்த்தீங்களா ஒரு மூடி கொடுத்துருக்காங்க, இது ஏதோ ஸ்ப்ரே பண்ணணுமாம்ல. இது மாதிரி அமுக்கணும்னா இதுலேருந்து அந்த முட்டாய் வெளியில் வரும். அதே மாதிரி நம்ம வாயை திறந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஆம்புடுதான் ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றலாம் இந்த முட்டாய். இது மாதிரி முட்டாய் சிப்ஸு எல்லாம் உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்காக தான் புதுசாக வந்து இறங்கியிருக்கு. என்ன பிள்ளைகளா வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், கடையவே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என்ன வேணும்னு சொல்லுங்க, பாட்டி அதை ஒவ்வொன்றா எடுத்து தருவேன்ல.
பாட்டி அங்க பாருங்க, அந்த எல்லோ கலர்ல ஜம்போன்னு போட்டிருக்குல, ஆ அதுல ஒண்ணு எனக்கு எடுத்து கொடுத்துருங்க. ஏய் இந்த பாக்கெட் பாரு, இவ்வளோ பெருசா இருக்குல்ல. நான் இது மாதிரி பெரிய பாக்கெட் பார்த்ததே இல்லப்பா. இதெல்லாம் இருபது ரூபா முப்பது ரூபான்னு தான் விற்கும். ஆனா இந்த பாட்டி கடையில பாரு அஞ்சு ரூபா தான் போட்டிருக்கு. ஏய் ஆமாப்பா, இந்த கடையில எல்லாமே ரொம்ப சீப்பா விற்கிதுல்ல. சரி நானும் ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்க போறேன். என்ன சிப்ஸ் பாக்கெட் வாங்கலாம்? நிறைய இருக்கே இதுல. ஆ, ஆ அந்த ஒரு பிளாக் கலர்ல இருக்குல்ல பாட்டி, எனக்கு அந்த பிளாக் கலர் சிப்ஸ் பாக்கெட் இருக்குல்ல, அது ஒன்று எடுத்து கொடுங்க பாட்டி. இந்த கருப்பு கலர் பிரியாணி சிப்ஸ் தானே பாப்பா சொல்றேன்? ஆ அதான் அதான், ஆமா பாட்டி, அதை எடுத்து கொடுங்க. பாட்டி எனக்கு ஆ, அந்த ஆ, அந்த நூடுல்ஸ் சிப்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து கொடுங்க பாட்டி. பாப்பா இந்த நூடுல்ஸ் சிப்ஸில் சாஸ் பாக்கெட்டும் வச்சிருக்காங்க, மறக்காம அதையும் எடுத்து சாப்பிட்ரு.
ஆ சரிங்க பாட்டி. ஆ பாட்டி எனக்கு அந்த பிங்க் கலர் சிப்ஸ் எடுத்து கொடுங்க.
பாட்டி பாட்டி எனக்கு அந்த பிளாக் கலர் சிப்ஸ் எடுத்து கொடுத்துருங்க.
ஏய் என்னப்பா எல்லாரும் சிப்ஸ் பாக்கெட் எடுத்துட்டீங்க? சிப்ஸ் பாக்கெட் எல்லாமே காலி ஆயிடுச்சு. சரி சரி, எனக்கு சிப்ஸ் பாக்கெட் அவ்வளவா பிடிக்காது, அதனால நான் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் மிட்டாய் எடுத்துக்கிறேன். பாட்டி எனக்கு அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் எடுத்து கொடுங்க. பாட்டி பாட்டி அப்படியே எனக்கு அந்த கிரேப்ஸ் ஃப்ளேவர் ஆ அதை எடுத்து கொடுத்துருங்க.
ஏய் லெமன் ஃப்ளேவர் ஒன்று தான் மிச்சம் இருக்கு, அதனால அந்த சோடா ஃப்ளேவரை நான் வாங்கிக்கிறேன், அதை எனக்கு கொடுத்துருங்க பாட்டி.
பாட்டி சிப்ஸ் பாக்கெட் சோடா எல்லாம் சேர்த்து மொத்தம் எவ்வளவு பாட்டி ஆச்சு?
இந்த சிப்ஸ் பாக்கெட்டு ஒவ்வொன்றும் அஞ்சு ரூபா, மொத்தம் இருபத்தஞ்சு ரூபா ஆச்சு. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் மிட்டாய் ஒரு பதினஞ்சு ரூபா, மொத்தம் நாற்பது ரூபா ஆச்சுமா.
இந்தாங்க பாட்டி நூறு ரூபா.
அடியாத்தி, கடையை திறந்த உடனே நூறுரூவா நோட்டை காமிச்சா சில்லறைக்கு நான் எங்கே போகிறது?
பரவாயில்ல பாட்டி, மிச்ச காசை நீங்களே வச்சுக்கோங்க. நாளைக்கும் நாங்க இதே மாதிரி சிப்ஸ் பாக்கெட் வாங்க வருவோம். நீங்க இதை விட புதுசு புதுசா வாங்கி வைக்கணும்.
சரி பாப்பா, அந்த முட்டாயெல்லாம் சப்ளை பண்ணுறான் பாரு, அவன்கிட்ட இப்போவே ஃபோனை போட்டு சொல்லிடுறேன். நாளைக்கு இன்னும் புதுசு புதுசாக நிறைய மிட்டாய் வாங்கி வைக்கிறேன். இந்த பாட்டியை மறந்துடக்கூடாது, கரெக்டாக நாளைக்கு வந்துடணும், சரியா?
சரிங்க பாட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you.